அதாவது பாவ புண்ணியங்கள் தான் நோய்கள் வருவதற்கு காரணம்ங்கிறது உண்மை. பாவ புண்ணியங்கிறது என்ன அப்படின்னா, நாம் நல்ல உணவுகளை சாப்பிட்டா அது புண்ணியம், கெட்ட உணவுகளை சாப்பிட்டா அது வந்து பாவம். இப்போ நம்ம அப்பா அம்மா செய்த, இப்போ வந்து ஒரு அப்பா அம்மா செய்த வந்து பாவம் வந்து அவங்க வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் கூட பாதிக்கப்படத்தான் செய்யும். அதனால் நல்ல உணவுகளை சாப்பிட்றது புண்ணியம், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது ஒரு பாவம். அப்படின்னா இப்போ நம்ம வாழ்க்கையிலே நாம் வந்து நல்ல உணவுகளை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து புண்ணியம். அந்த புண்ணியத்தோட பலன் தான் பிற்காலத்தில் நோய் வராது. அதுவே நீங்கள் சின்ன வயசில் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த பாவம் தான் பிற்காலத்தில் நோய் வருவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து பாவ புண்ணியங்கிறது வந்து முற்பிறவி மறுபிறவி, ஒருத்தர் போன பிறவியில் செஞ்ச பாவம் போன பிறவி அப்படி ஒன்றும் கிடையாது. போன பிறவியில் செஞ்ச பாவம் அவர் இப்போ வந்து கஷ்டப்படுறாரு, இப்போ வந்து கஷ்டப்படுறது காரணம். ஒருத்தர் ஒரு வாட்டி தான் பிறப்பாங்க, இன்னொரு வாட்டி பிறக்க மாட்டாங்க. அதனால் ஆனால் வந்து ஒரு அப்பா அம்மா தாத்தா செய்த பாவம் வந்து அவர் வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றாரு, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாரு, அது வந்து அவருடைய பேரனுக்கு கூட பாதிப்பு ஏற்படலாம். அதனால் பொறுப்புணர்ச்சியோட நாம் சாப்பிட்ற உணவு வந்து நம்மளோட முடிஞ்சு போகிறது கிடையாது. நாம் சாப்பிட்ற உணவு அதுதான் நம்ம ஆரோக்கியத்தை சேர்த்து வைக்கணுங்கிறது. நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்கிறோம்ல, அதோட முதல்ல ஆரோக்கியத்தை சேர்த்து வைக்கணும், அறிவை சேர்த்து வைக்கணும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான அறிவை சேர்த்து வைக்கணும். அது மாதிரி தாத்தா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாத்தாவாக இருக்கட்டும் அல்லது நீங்களாக இருக்கட்டும், உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பேரனுக்கு பிறக்கிற பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடுங்க, அதுதான் புண்ணியம். அந்த புண்ணியம் தான் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் நல்லா பிறக்கும். அது மாதிரி உங்களை பின்பற்றி அந்த உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடுவார்கள். அப்படியே தான் ஒரு சங்கிலி தொடர் தான் இதெல்லாம், ஒரு தொடர் தான். நீங்கள் நல்ல பழக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைகள் நல்ல பழக்கத்தை கடைபிடிப்பாங்க. உங்கள் பிள்ளைகள் நல்ல பழக்கத்தை கடைபிடிச்சாங்கன்னாக்கா உங்கள் பேர பிள்ளைகளும் நல்ல பழக்கத்தை கடைபிடிப்பாங்க. ஆக நீங்கள் செய்கிற புண்ணியங்கிறது நல்ல பழக்க வழக்கங்கள் தான் எல்லா வகையிலுமே. ஒரு உணவில் மட்டும் கிடையாது, நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்கள், உணவு பழக்கமாக இருக்கட்டும், உறவு முறையாக இருக்கட்டும், இப்படி எல்லா வகையிலுமே வந்து நல்ல பழக்கங்களை கடைபிடிப்பது தான் புண்ணியம். அந்த புண்ணியம் தான் பிற்காலங்களில் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் உதவி செய்யுது. அப்படி இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் உடம்புக்கு தீங்கு தருகிற, உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றது, கெட்ட பழக்க வழக்கங்கள், போதைப் பொருள், உடம்புக்கு தீங்கு தருகிற போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, கெட்ட குணங்கள், நேர்மையற்ற வழியில் வாழ்கிறது, இது எல்லாமே உங்கள் பிள்ளைகளும் பின்பற்றுவாங்க. உங்கள் பிள்ளைகள் பின்பற்றுறதை உங்கள் பேர பிள்ளைகளும் பின்பற்றுவாங்க. அப்போ நல்லா நீங்கள் தீய பழக்கத்தோடு வாழ்ந்தீங்கன்னா அதுதான் பாவம். அந்த பாவத்தோட பலன் உங்கள் பிள்ளைக்கும், உங்கள் பிள்ளைகளோட பலன் உங்கள் பேர பிள்ளைக்கும் போய் சேரதான் செய்யும். அதனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஆரோக்கியமாக வாழ்கிறோமா, நோய் இல்லாமல் வாழ்கிறோமா, நோயோடு வாழ்கிறோமா, இது எல்லாத்தையும் நாம் செய்த பாவ புண்ணியம் இதுதான் வந்து தீர்மானிக்குது. ஆனால் முற்பிறவி, போன பிறவியில் நீ வந்து செய்த பாவம், இந்த பிறவியில் வந்து நீ நோயோடு பிறந்த, போன பிறவின்னு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பிறவி தான், ஒரே ஒரு பிறவி தான். அதனால் முற்பிறவியை பிற்பிறவின்னு அப்படி ஒன்றும் எதுவும் கிடையாது.